வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் ஓதுனாங்க, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த. இதான் அந்த துவா, ரொம்ப ஷார்ட்டான துவா தான். யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக, உன்னுடைய அருளும் வேண்டும் உன்னுடைய கிருபையும் வேண்டும் கேட்கிறேன். லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த, இது இந்த அருளுக்கும் கிருபைக்கும் உன்னை தவிர வேறு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, நீ தான் அதற்கு சொந்தக்காரன், நீ தான் அதற்கு சொந்தக்காரன், எனவே அதை எனக்கு கொடு என்று கேட்டார்கள். கேட்ட அடுத்த நிமிஷம் வீட்டு வாசல் தட்டப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வாசல் போய் திறக்கிறாங்க. பார்த்தா ஒரு தட்டு நிறைய நல்ல இறைச்சி, சிறப்பான இறைச்சி, பொரித்த இறைச்சி, அவிச்ச இறைச்சி, நிறைய பலதரப்பட்ட இறைச்சிகள் பல வகைகள் செஞ்சு அப்படி ஒரு மூடி போட்டு மூடி அந்த தட்டை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட, இது ஹாதிஹி ஹீபத்துன் லக்க, உங்களுக்கு இது அன்பளிப்பா இந்தந்த இடத்துல இருந்து வந்துச்சு அப்படின்னு வாங்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள போய் வச்சு அதை எடுத்து வந்த விருந்தினர்களுக்கெல்லாம் கொடுத்து தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் கொடுத்து அல்லாஹ்விற்கு நன்றி செய்தார்கள்.